எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு நபரை நான் அடிக்கடி நான் யோசிக்கிறது உண்டு. தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வாழ்க்கையில ஆஹ் எத்தனையோ காரியங்களை கண்டுபிடித்தவர். லைட்ஸை இன்னைக்கு நம்ம உட்காந்து லைட்டு முன்னாடி உட்காந்து நம்ம படிக்கிறோம். லைட்டு தேவை, ரொம்ப எங்க போனாலும் லைட்டு தேவை. நைட்ல லைட்டு தேவை, காட்டுல லைட்டு தேவை, வீட்டுல லைட்டு தேவை, எல்லா இடத்துலயுமே லைட்டு தேவை. ஸோ இந்த லைட் இல்லாம ஸோ அவர் தான் அதை கண்டுபிடிச்சாரு. அதை அவர் கண்டுபிடிச்சாரு, லைட்ஸை கண்டுபிடிச்சாரு, ஒளிப்பதிவுகளை ஃபோனோகிராஃப் அதெல்லாம் கண்டுபிடிச்சாரு, மோஷன் பிக்சர்ஸ்ன்னு சொல்லப்படுகிற இத்தனை பெரிய காரியங்களும் இன்னும் அநேக காரியங்களை கண்டுபிடிச்சவர். ஸோ ஆனா அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னாக்கா he was a very poor child, ஒரு ஏழை மாணவன். அந்த ஏழை மாணவனுக்கு சரியா காது கூட கேட்காதான். அவனை ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணாங்களாம் அவங்க டீச்சர். அப்போ ட்ரீட் பண்ணப்போ ஆஹ் அவன் அவன் அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி அனுப்புனாங்களாம். என்ன லெட்டர்னாக்கா, உங்க பையன் வந்து இந்த ஸ்கூலுக்கு ஏத்தவன் கிடையாது, நீங்க அவனை கொண்டு போய் வேற ஸ்கூல்ல சேருங்க, நீங்க எங்கேயாச்சும் கொண்டு போயிட்டு வேற ஸ்கூல்ல சேருங்க, அவனை வேற வேற எதையாவது பண்ணுங்க, இங்க இங்க அவனுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ பன்னெண்டு வயசுல அந்த குழந்தை வீட்டுக்கு அனுப்ப மாட்ட குழந்தை, அம்மா என்ன பண்ணாங்க, ஹோம் ஸ்கூலிங் பண்றாங்க, வீட்லயே அவனை வச்சு படிக்க வைக்கிறாங்க. அஹ் ஒரு நாள் கடைசியா அந்த லெட்டரை அவன் அவனுக்கு காட்டவே இல்லை அந்த லெட்டரை. அவங்க அம்மா இறந்துட்ட பிறகு அவங்க அம்மாவுடைய டைரியில அந்த லெட்டர் இருந்துச்சாம். உங்க உங்க பையனால படிக்க முடியாது, உங்க பையனுக்கு அந்த படிக்கிற அந்த இது கிடையாது, ஆஹ் அவனுக்கு அந்த ஞானம் கிடையாது, ஸோ அவனை கொண்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல இருந்து அனுப்பிட்டாங்க. அந்த சைல்டு தான் இன்னைக்கு வேர்ல்ட் ஃபேமஸ். இன்னைக்கு நம்ம லைட்டை போடும் போதெல்லாம் thanks to Thomas Alva Edison. அந்த பெரிய ஒரு விஞ்ஞானி, ஆஹ் அவர் இல்லைனாக்கா இன்னைக்கு நம்ம லைட் அண்டர்ல உட்கார முடியாது. ஆனா இதை கண்டுபிடிக்கும் போது அவர் பாத்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தி ஒன்பது முறை அவர் ஃபெயில் ஆனாராம். தொண்ணூத்தி ஒன்பது முறை அவர் அவரு அவர் தோல்வி அடைந்தார். அந்த தோல்வினால அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. He didn't quit at all. அவர் அதை குவிட் பண்ணவே இல்லை, அவர் கிவ் அப் பண்ணவே இல்லை. ஸ்கூல்ல புவர் மாணவன், ஒரு ஏழை மாணவன், அஹ் எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட மாணவன். ஆனா தொண்ணூத்தி ஒன்பது முறை ட்ரை பண்ணும்போது, லைட்டை கண்டுபிடிக்கணும்னு ட்ரை பண்ணும்போது அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் நூறாவது முறை ஜெயிக்கிறாரு.